வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் செயற்கை நகை தயாரிப்பதற்கான இலவச பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டத்தில் இந்த மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் நடக்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மத்திய அரசோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் வந்து பல்வேறு மாவட்டங்களில் வந்து இந்த பேங்க்ஸ் மூலமாக, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், கனரா வங்கி, பஞ்சாப் நேஷ்னல் வங்கி, எஸ்பிஐ வங்கி, இதை மாதிரி நிறைய பேங்க்ஸ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கிராமப்புறத்தில் உள்ள பெண்களுக்கு ஆண்களுக்கு வந்து பல்வேறு வகைப்பட்ட பயிற்சிகளை கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணுங்கிறது தான் இந்த கோர்ஸோட நோக்கமே. அதன்படி பார்த்திங்கன்னா அரசு சான்றிதழோட இலவச பயிற்சி சொல்லியிருக்காங்க. 13 நாட்கள் நடைபெறும் செயற்கை நகை தயாரித்தல் பயிற்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பயிற்சி துவங்கும் நாள்னு பார்த்தீங்கன்னா 20/5/2024 திங்கள் 9:30 முதல் 5:30 வரை. அதாவது இந்த ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் உள்ள கோர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் டைமாக தான் நடக்கும். உங்களுக்கு ஒரு ஷார்ட் டியூரேஷனில் நடக்கும். அதாவது ஒரு 30 நாள், ஒரு 13 நாள், ஒரு 40 நாள் ஃபுல் டைமாக உங்களுக்கு நடத்துவாங்க. ரொம்ப அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தி தான் உங்களுக்கு வந்து இந்த கோர்சஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பயிற்சி கட்டணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி உபகரணங்கள் மற்றும் காலை மதிய உணவு வந்து உங்களுக்கு இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நடத்துகிறதே ஒரு பேங்குங்கிறதுனால அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது வந்து வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். ஸோ நீங்கள் வந்து வேறு எங்கேயோ படிச்சுக்கிட்டு போய் ஒரு பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோர்சஸ் நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னென்ன தேவையான ஆவணங்கள் பார்த்திங்கன்னா, ஆதார் நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், 100 நாள் வேலை திட்டம் அட்டை நகல், கிராமப்புறத்தினருக்கு முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புற மக்களுக்கு முன்னுரிமை. வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 18 முதல் 45 வயது வரை. நிறைய ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ தேனி டிஸ்ட்ரிக்டில் உள்ள இந்த ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் வந்து பயிற்சி மையம் வந்து நிறைய கோர்சஸ் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் தேனி டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே லக்கி. ஏன்னா நிறைய கோர்சஸ் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கோர்ஸ் வரப்போகுது. தேனி சுற்றியுள்ள மாவட்டத்தில் உள்ள அனைவருமே இந்த கோர்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.